ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் எப்பா ஒரு SECRET TASK-னு ஒன்று வச்சிங்களே, அது என்ன ஆச்சு, ஏதாவது அப்டேட் இருக்கா, அதை பற்றி எதுவும் சொல்ல மாட்டீங்க. லைவ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஏங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இன்றைக்கி வந்து ஷூட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் பெருசாக லைவ் இருக்காது. நாலுலேருந்து உங்களுக்கு லைவும் வராது. ஸோ ரெண்டு நாள் ஜாலியாக இருக்கலாம், சாட்டர்டே சண்டே நம்ம. ஏன்னா இந்த மாதிரி லைவ்ல பார்க்குறதுக்கு சும்மா இருந்துடலாம் அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் பார்வதி திவாகர் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் வந்து விளாண்டுருக்காங்க. இப்போ கூட நீங்கள் twenty four percent live stream பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே, திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் இவங்க ஒரு கேங்காக வந்து சேர்த்துக்கிட்டு வந்து பாரு அண்ட் திவாகர் இவங்க ரெண்டு பேர் ஃபோக்கஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பயணத்தை போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இந்த வம்பு கேங்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி, திவாகர், அப்புறம் வியானா மற்றும் சுபிக்ஷா. ஆனால் இவங்களுக்குள்ளேயே வந்து ஃபைட் பண்ணிப்பாங்க, அதுவும் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளே மாற்று கருத்து வரும். ஆனால் இவங்களுக்குள்ள மாற்று கருத்தே இது வரைக்கும் வந்ததில்லை. ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கனி கேங் ஒன்று இருக்குது. கனி கேங் வந்துட்டு ரம்யா, எஃப்ஜே. இப்போ கனி வந்து ரம்யா வந்து நல்லா இல்லைன்னு சொன்னோடனே ரம்யாவும் கனியும் இப்போ கொஞ்சம் அடிச்சுக்கிறாங்க, சரியா? அதனால இது ஒரு கேங் வந்து ஃபார்ம் ஆகுது. சபரி, அப்புறம் விக்கல் சீக்கிரம் வந்து ச கனிலையும் இருப்பார், சபரியிலும் இருப்பார். அந்த மாதிரி பிரவீனும் வினோத்தும் மட்டும்தான் வந்து இண்டிவிஜுவல். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கு நல்ல பவர் இருக்குது, நல்ல ஓட்ஸ் இருக்குது. அது எதனால் அப்படின்னா இண்டிவிஜுவலாக கேம் ஆடுறாரு அவர். ஓகே, யார் பக்கமும் போகிறது கிடையாது. கனியக்காக்காக பார்வதி பேசுறதுக்கு இழுத்தாங்க ஒரு வட்டம். அப்போ வந்து ஏன் நீ போமா அப்படின்ட்டாரு. அதே மாதிரி கனி டீமும் வந்து மண்டைய கழுவு பார்த்தாங்க சபரியை வச்சு, அவரும் வந்து முடியல. ஸோ கானா வினோத் ஸ்டாண்டிங் டால். அப்புறம் அமித் பார்கரும் கொஞ்சம் பரவாயில்ல, சரியா? பார்வதி சைடு இப்போ கொஞ்சம் அப்படி வந்தாலும் அவரும் நடுநிலையாக இருக்கார். பட் கானா வினோத் அளவுக்கு அவர் போக முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு பிக் பாஸ் வாய்ஸ்லாம் கொடுத்துருக்கேன்றாரு. ஒரு டாஸ்கில் வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணவொடனே அவரால் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ண முடியல. ஸோ அமைதியாக வந்து ஆயிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு Gana Vinoth clear shot winner மாதிரி தெரியுது. மற்ற யாருமே அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள், சரியா? இப்போ SECRET TASK Bigg Boss எப்போ ரிவீல் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இனிமேல் இது பண்ணுற மாதிரி தெரியலங்க. அவ்வளோதான். இந்த இப்படியே விட்டுட்டு வீக்கெண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ வீக்கெண்டில் சொல்லும்போது ஒவ்வொருத்தவங்களுடைய முகத்திரை முகம் பார்ப்பாங்க, அப்படியே பார்த்துட்டு வேறு மாதிரி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியும் நமக்கு. நமக்கு என்ன அப்டேட் வருது பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எபிசோடில் இந்த ஒரு போர்ஷன் மட்டும் தான் வருது. சாண்ட்ராவோடைய அந்த பவர் கொடுக்குறாங்க, nomination free pass and direct nomination வந்து இப்போ சொல்லலையா, அந்த பவர் மட்டும் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. SECRET TASK அப்படின்றது ரிவீல் ஆயிருக்கு. சரி, அப்போ அந்த பிராங்க் டாஸ்க் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதையும் பிக் பாஸ் வந்து எதுவும் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன இதுக்குடா அப்போ பிராங்க் டாஸ்க் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். SECRET TASK மட்டும் சாண்ட்ராட்ட கொடுக்கும் பொழுது சாண்ட்ரா ஏன் குரூப்பிசம் பண்ணாங்கன்ற கேள்வி தான் முன் வச்சிருக்காங்க. அதாவது சாண்ட்ரா வந்து யாருனாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம், பட் உன் புருஷனே நீ சூஸ் பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப தப்பாக இருக்குது. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஜெயிச்சிட்டிங்கன்னா அப்போ நீங்களே வந்து குரூப்பிசம் பண்ணி நீங்களே வந்து உள்ளே இருந்துக்கலாம்னு பார்க்குறீங்களா? நீங்கள் குரூப்பிசம் பண்ணாலும் இல்லை ஓட்டில் வந்தால் கூட விஜய் டிவி ஆர்டிஸ்ட்ன்ற முறையில் உங்களை வந்து காப்பாற்றிடுவாங்க. எப்படி நீங்கள் ஒரு எண்பது தொண்ணூறு நாள் வந்துடுவீங்க.
அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இது நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. அந்த டைமில் வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் ஆயிருக்காங்க. ஏன்னா இது டாஸ்க் அப்படின்னு தெரியாமல் தான் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மங்குனி மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க உட்காந்துக்கிட்டு. சரி, எல்லாருமே என்ன சொன்னாங்க, இது இவங்க பண்ணது தப்பு, இவங்க பண்ணது தப்புன்னு. டாஸ்காக இருந்தாலும் நீங்கள் பண்ண சில விஷயங்கள் தப்பு அப்படின்றதும் பேசப்பட்டிருக்கு. அடுத்து நிறைய விஷயங்கள் பிரஜன் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது, இந்த மாதிரி அவங்க கூட சேர்ந்து SECRET TASK வாங்கினது அப்படிங்கிறது பயங்கரமாக வந்து பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. ஸோ அது ஒன்று. அடுத்து அப்டேட்டு எவிக்ஷனில் என்னப்பா அப்டேட்டு? ஆ துஷார் ரம்யான்றீங்க, துஷார் எஃப்ஜேன்றீங்க, ரம்யா எஃப்ஜேன்றீங்க, பிரவீன் ரம்யான்றீங்க, பிரவீன் துஷாருன்றீங்க, என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப ஒரே ஒரு எவிக்ஷன் தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு இப்போதைக்கு, துஷார். ஓகே, ரம்யாவா இல்லை பிரவீனாங்கிறது மட்டும் ரெண்டாவது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. நானும் என்னோட சோர்ஸில் கேட்டேன், காலிலேருந்து இதே தான் வந்துட்டு இருக்கு திருப்பி திருப்பி. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இன்னும் எதுவும் எவிக்ஷன் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஓகே, ஆனால் ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிறது மட்டும்தான் கன்ஃபார்ம்டு. ஆனால் பிரவீனை நீங்கள் எடுத்தீங்கன்னா உலகத்திலே கேடு கட்டவங்க நீங்கள் தான். யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் உங்களுக்கு என்ன பண்ணான்? அவன் டாஸ்கில் எல்லாமே நல்லா விளாட்றான், தலைவாரம் ஆயிருக்கான், வீட்டு தலைவாயிருக்கான், நல்லா பண்ணுறான். அவனுடைய ஸ்டாண்ட் இண்டிவிஜுவலாக தான் இருக்குது நிறைய இடத்துல. நான் எந்த ஒரு இடத்துலையும் பின்னாடி சாயலை, யார் பக்கமும் வந்து போகலை, இந்த சைடு இந்த கேங்கு போகல, அந்த கேங்கு போகல, நடுநிலையாக தான் விளையாண்டுட்டு இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு நபரையும் நீங்கள் வந்து வெளியேற்றுறீங்க அப்படின்னா அது எப்படி சொல்லுங்க பார்ப்போம். ஸோ பிக் பாஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து வந்துச்சுன்னா நல்லா விளையாடுறவனுக்கும் நாரிட்டு உள்ளே இருக்கிறவனை தான் நீங்கள் வைக்கிறீங்க. அதோட என்ன பிடிங்கிட்டான்னு சொல்லி இன்னும் வச்சுட்டு இருக்கீங்க? ஆ சொல்லுங்கள். ஸோ பிரவீனை எவிக் பண்ணது அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நிஜமாவே வந்து ரொம்ப அன்ஃபேர் டு பிக் பாஸ் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே ஒரு நல்ல பிளேயர் எடுத்தாங்களே, ஆதிரை எடுத்தது ஒரு தப்பு தான். ஆதிரை அப்போ தான் வந்தாங்க, அதுக்கு மேலே நிறைய பேர் வந்து எடுத்துருக்கலாம். பட் அதையும் நீங்கள் எடுத்து விட்டீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ கேமோட டைனமிக்ஸில் அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்சு யார் எடுக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ணாமல் வீட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா துஷார் தான். அவனை தூக்குறது தப்பு கிடையாது. அடுத்து ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறது வந்து ரம்யா இல்லை கெமி கூட இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. அதெல்லாம் எடுக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி எடுத்தது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். So Saturday updates, Sunday updates இன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ நாலுலேருந்து நம்ம வந்து அப்டேட் டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துட்டே போயிடலாம். ஸோ இன்றைக்கி நைட்டோட லைவ் ஆஃப் ஆயிரும். ஏன்னா Bigg Boss grand finale Saturday Sunday shoot இருக்குது, அதனால் ஓகே. ஸோ அப்டேட் வந்தோடனே நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ எல்லாருமே உள்ளே தான் இருக்காங்க போல், அரங்கில் இருக்கிறவங்க எல்லாரும் உள்ளே தான் இருக்காங்க. இன்னும் வந்து ஒரு பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் கூட வெளியே வரல. இந்த ஒரு ரூமர் மட்டும் தான் வெளியே வந்துட்டு இருக்கு SECRET TASK பற்றி. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.